தஞ்சாவூர் பெரிய கோவிலில் வருகிற பௌர்ணமி வலத்துக்கு கூடுதல் ஏற்பாடுகள் செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. தஞ்சை மேயர் சண்.ராமநாதன் பேட்டி.
அதுவும் அந்த முறை எல்லாரும் சொல்றது கிரிவலம் என்பது திருவண்ணாமலையில் நடைமுறைப்படுத்தப்படக்கூடிய ஒரு விஷயம். கிரி என்பது மலை, அதை சுற்றி வருவது என்பது கிரிவலம் என்று சொன்னார்கள். அதன் அடிப்படையில் சிவ பக்தர்களிடம், சிவனடியார்களிடம் கலந்துரையாடி அதை என்ன செய்யலாம் என்று கேட்டபோது அவர்கள் சொன்னார்கள், தஞ்சை பெருவுடையார் திருக்கோவில் திரு தென் கைலாய வலம், அதுதான் பௌர்ணமி கிரிவலம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதனால் இனிமேல் இது வந்து திரு தென் கைலாய வலம் என்றே அது அழைக்கப்படும் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இது தஞ்சை பெருவுடையார் திருக்கோவில் திரு தென் கைலாய வலம் என்று அழைக்கப்படும் என்று கூறியிருக்கிறார்கள். அதன்படி இனி வருகின்ற வலம் வந்து திரு தென் கைலாய வலமாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இதன் மூலம் 16ஆம் தேதி மாலை 5 மணிக்கு, 17ஆம் தேதி காலை 6 மணி வரை தொடர்ந்து அந்த கிரிவலம் போகும். அதற்கான பணியை நம்முடைய மாநகராட்சி, இந்து சமய அறநிலைத்துறை மற்றும் நம்முடைய ராஜா மற்றும் சிவனடியார்கள், நம்முடைய காவல்துறை, அதே போல் டிராஃபிக் போலீஸ் எல்லாருமே இணைந்து நம்முடைய ஊடக நண்பர்கள், நம்ம மாவட்ட ஆட்சியர் தான் இதை வந்து தலைமையேற்று நடத்த இருக்கிறார்கள். அன்று மாவட்ட ஆட்சியர் அவர்கள் இரண்டாவது நம்முடைய திரு தென் கைலாய வலத்தை அவர்கள் துவக்கி வைத்து அதை மிக சிறப்பாக செய்வார்கள். போன முறை 30,000 பேர் வந்தாங்க. இந்த முறை நம்முடைய தஞ்சாவூர் மட்டுமல்ல, போன முறையே பார்த்தீங்கன்னா காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர் அந்த பகுதியில் இருந்தெல்லாம் நிறைய பேர் வந்திருந்தாங்க. அதே போல் திருச்சி, புதுக்கோட்டை, இங்கே சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய அரியலூர், ஜெயங்கொண்டம், கும்பகோணம், அனைத்து பகுதியிலிருந்தும் ஒரு 30,000க்கு மேற்பட்டோர் வந்தார்கள். இந்த முறை 50,000 பேர் உறுதியாக வருவார்கள் என்ற எதிர்பார்ப்போடு திலகர் திடலில் வந்து டிராஃபிக் கண்ட்ரோல் பண்ண சொல்லியிருக்கு. அதே போல் வருகின்ற வண்டியெல்லாம்.